Tubetamil வணக்கம். காலை நேர யாழ்ப்பாண செய்திகள். முதலாவது இன்று பிரிட்டனில் இருந்து வந்திருக்கும் செய்தி அதிர்ச்சி தருவதாக இருக்கின்றது. ஐரோப்பிய ஒன்றியத்தில் இருந்து பிரிட்டன் பிரிந்ததன் பின்னதாக ஒவ்வொரு 5 பிரிட்டன்காரருக்கும் ஒருவர் என்கின்ற அடிப்படையில் பரம ஏழைகளாக இருப்பதாக அதிர்ச்சி ரிப்போர்ட் வெளியாகி இருக்கின்றது. பிரிட்டனினுடைய புதிய பிரதமர் கெய்ர் ஸ்டமருக்கு மிகப்பெரிய சிக்கலாக இது மாறி இருக்கின்றது. அந்த நாட்டு பிரச்சனை, உலக பிரச்சனை, இந்த பிரச்சனை என்று எந்த பிரச்சனைகளும் முக்கியமல்ல. முதலில் பிரிட்டனில் இருக்கின்ற வறுமை பிரச்சனையை வென்றாக வேண்டும். பிரிட்டன் வறுமையை வெல்வது என்பது மிகப்பெரிய சிரமமான காரியமாக அவருக்கு இருக்கும் என்றும், அந்த சவாலை வெல்வது தொழில் கட்சிக்கு கடினம் என்றும் காலை செய்திகள் கூறுகின்றன. இன்று வெளியாகி இருக்கின்ற கார்டியன் இது பற்றி கூறுகின்ற பொழுது, இது இந்த வருட முடிவிற்கு உள்ளாக ஒவ்வொரு 6 பேருக்கும் 4 பேர் என்கின்ற அளவிற்கு வறுமையில் வாடுவோர் தொகை விண்ணை தொடும் என்று கூறியிருக்கின்றார். எதற்காக இந்த நிலை வந்தது? இன்றைய பொருளாதார வாரோட்டத்தில் திறமை மிக்க தலைமையும் ஜுனிக்கான தலைமையும் இல்லாவிட்டால் இந்த பொருளாதார ஓட்டத்தில் பிரிட்டனாக இருந்தாலும் அமெரிக்காவாக இருந்தாலும் சீனாவாக இருந்தாலும் பிரச்சனை ஒன்றுதான். இதில் முக்கியமானது குழந்தைகளினுடைய வறுமை நாடகத்தன்மை மிக்கதாக இருக்கின்றது. இந்த ஆய்வை முன்னாள் பிரிட்டனினுடைய பிரதமர் கோர்டன் பிரவுன் தலைமையிலான குழுவினர் மேற்கொண்டிருந்தார்கள். இது பற்றி அதிகமான ஏழைகள் வாழுகின்ற லண்டனினுடைய மேயர் சாடிக் கான் கூறுகின்ற பொழுது, கோர்டன் பிரவுனினுடைய இந்த ஆய்வுக்கு தாம் பெருமளவில் உதவி செய்ய தயாராக இருப்பதாகவும் குறிப்பிட்டிருக்கின்றார். பாடசாலைகளில் ஆசிரியர்களினால் கற்பிக்க முடியாமல் இருப்பதாகவும், காலை சாப்பாட்டை சாப்பிடாமல் வருகின்ற காரணத்தினால் பிள்ளைகள் மயக்கமடையும் சூழ்நிலை இருப்பதாகவும் கூறப்படுகின்றது. இப்பொழுது நாடு முழுவதும் 1172 உணவை இலவசமாக வழங்குகின்ற சென்டர்கள் அமைக்கப்பட்டிருக்கின்றன. இதை மேலும் அதிகமாக மாற்ற வேண்டும் என்று கூறியிருக்கின்றார்கள். அதேவேளை பிரிட்டனில் சில நகர சபைகள் பணக்கார நகர சபைகளாகவும் சிலது ஏழைகளாகவும் இருக்கின்றது. எனவே அதிக வருமானம் இருந்து பணம் மேலதிகமாக இருக்கின்ற நகர சபைகள் பணத்தை ஏழைகள் அதிகம் வாழும் நகர சபைகளுக்கு மாற்ற வேண்டும் என்றும் கூறியிருக்கின்றார்கள். இப்படி பிரிட்டனின் நிலையே இருக்கின்றது என்றால் ஆசிய நாடுகளினுடைய நிலை கேட்க வேண்டிய தேவை இல்லை. ஆனால் இன்று இலங்கையில் பார்க்கின்ற பொழுது ஆலயங்கள், தேவாலயங்கள், மசூதிகள், புத்தவிகாரைகள் என்று சமயத்தினுடைய வளர்ச்சி பரவலாக மிக பெரிய அளவில் அசுர வேகம் உடையதாக இருக்கின்றது. அனைத்து இடங்களிலும் சென்றால் அன்னதானம் தாராளமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இது இலங்கையில் இருக்கின்ற மக்களை காப்பாற்றுகின்ற அளப்பெரும் சேவையாக இருப்பதை எண்ணி மகிழ்ச்சி அடைய வேண்டியதாகவே இருக்கின்றது. ஆலயங்கள் வருவதும் தேவாலயங்கள் வருவதும் மசூதிகள் வருவதும் மக்களுடைய வாழ்க்கையை அவர்கள் காப்பாற்றுகின்றார்கள். ஒரு காலத்தில் மக்களினுடைய வாழ்க்கையை கோயில்களை காப்பாற்றின என்றும், உணவு களஞ்சியங்கள், தானிய களஞ்சியங்களை வைத்து கஷ்டமான காலங்களில் மக்களை காப்பாற்றினார்கள் என்கின்ற வரலாற்றை இப்பொழுது ஆலயங்கள் வழங்கிக் கொண்டு இருப்பதையும் அனைத்து மதங்களும் வழங்குவதையும் இலங்கையில் பார்க்கின்றோம். இன்றைய காலை யாழ்ப்பாண செய்தியை பின்னால் இருந்து பல இளைஞர்கள் உழைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். இவர்களை செய்தி துறையிலும் ஊடகத்துறையிலும் மற்றும் தொழில் துறையிலும் அறிவியல் துறையிலும் உலக ஞானத்தை மேம்படுத்தவும் நாம் நேரடியாக தாயக மண்ணில் வந்து நின்று நம்மாலான பணிகளை செய்கின்றோம். இந்த இளைஞர்களை உற்சாகப்படுத்துவதற்கும் அவர்களுக்கு பாக்கெட் மணியை வழங்குவதற்குமாக டென்மார்க்கில் இருந்து ராஜா குணசீலன், தேன் நிலா குணசீலன் தம்பதிகள் இணைந்து இன்றைய நாளை ஸ்பான்சர் செய்திருக்கின்றார்கள். இந்த நாள் சிறப்பாக அமைய வேண்டும் என்று தங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவித்திருக்கின்றார்கள். அவர்களுக்கு எங்களுடைய பாராட்டுக்களையும் அவர்களுடைய குடும்பம், பிள்ளைகள் உட்பட அனைவரும் நலமோடு வாழ வேண்டும் என்றும் காலை நேர யாழ்ப்பாண செய்திகளில் தெரிவித்துக் கொள்ளுகின்றோம். இன்றைய நாள் அவர்களுக்கு ஏன் நாளை உங்களுக்காக அமையக்கூடாது என்று சிந்தித்து பாருங்கள். சென்றிடுவீர் எட்டு திக்கும் கலை செல்வம் யாவும் கொணர்ந்திங்கு சேர்ப்பீர் என்று பாரதி கூறினார். அதுபோல 40 ஆண்டுகளுக்கு மேலாக புலம்பெயர்ந்து வாழ்ந்து பெற்றுக்கொண்ட அறிவுகளை நம் தாயக இளையோருக்கு வழங்குகின்ற முயற்சியின் ஓர் அங்கமாக இந்த செய்தி வெளியாகி கொண்டிருக்கின்றது. இதை ஆதரித்துக் கொண்டிருக்கின்ற உங்களுக்கு எங்களுடைய மகத்தான வாழ்த்துக்களை தெரிவித்து, இதுபோல நீங்கள் ஒரு கரம் கொடுத்தால் இந்த இளைஞர்கள் நாளைய வரலாற்றில் சாதனை படைப்பார்கள். இன்று வெளியாகி இருக்கின்ற இலங்கை பத்திரிகைகளில் முதலாவது, ரணில் விக்ரமசிங்கா அவர்களை தேர்தலில் போட்டியிடுவதற்கு அழைப்போம் என்று கம்பஹாவில் ஒரு தீர்மானம் நிறைவேற்றப்பட்டு இருக்கின்றது. ரணில் விக்ரமசிங்கா அவர்கள் விரைவில் தன்னோடு எதிர்த்து போட்டியிட இருப்பதாக கருதப்படுகின்ற சஜித் பிரேமதாச, அனுரகுமார திசநாயக்கா ஆகியோரை அழைத்து பேச்சுக்களை நடத்த இருப்பதாகவும், தான் போட்டிருக்கின்ற திட்டம் வித்தியாசமானது என்றும் அவர்கள் அதற்கு இணங்கினால் நல்லதொரு நிலை ஏற்படும் என்றும் கூறியிருக்கின்றார். தான் இந்த நாட்டை பொறுப்பேற்ற பொழுது இங்கு எதுவும் இல்லாத வெற்றிடமே இருந்தது என்றும் யாரும் தன்னை ஆதரிக்கவில்லை என்றும் சத்திய பிரமாணம் எடுப்பதற்கான இடத்தை வழங்குவதற்கு கூட அச்சமடைந்த நிலையில் விகாரை ஒன்றில் சத்திய பிரமாணம் எடுக்க வேண்டிய சூழல் வந்ததாகவும், ஆனால் இன்று நாட்டை சரியான ஒரு தடத்தில் கொண்டு சென்றிருக்கின்றேன் என்ற ஆறுதல் இருப்பதாகவும் அவர் குறிப்பிடுகின்றார். ஆகவே மக்களை சிந்தித்து வாக்களிக்க வேண்டும் என்று கேட்டிருக்கின்றார். 13வது திருத்தச் சட்டத்தில் இன்று எதுவும் இல்லை, வெறும் கோது மட்டுமே இருக்கின்றது. எனவே தனியான பொது வேட்பாளர் ஒன்றை நியமிப்பதன் மூலமாக பிரச்சனைகளை தீர்க்கலாம் என்று CV Vigneswaran பாராளுமன்ற உறுப்பினர் அவர்கள் கூறியதாக இன்னொரு தலைப்பு செய்தி கூறுகின்றது. ஆகஸ்ட் 4ஆம் திகதி உதய கமின்பல, விமல் வீரவன்சா, வாசுதேவ நாணயக்கரா ஆகியோருடைய அணியை சேர்ந்த புதிய ஜனாதிபதி வேட்பாளரை தாங்கள் அறிவிப்போம் என்று கூறியிருக்கின்றார்கள். ஆஸ்திரேலியாவினுடைய முன்னாள் பிரதமர் ஸ்காட் மொரிசன் இலங்கை வந்திருக்கின்றார். அவர் வரும் மாதங்களில் இலங்கை மக்கள் வரலாற்று முக்கியமான முடிவை எடுக்க வேண்டிய காலம் என்று கூறியிருக்கின்றார். இப்போதைய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கா காலத்தில் எடுக்கப்பட்ட முன்னெடுப்புகள் நாட்டை பொருளாதார நெருக்கடியிலிருந்து மீட்டெடுக்கும் முயற்சி என்றும் அதை உணர்ந்து கொள்ள வேண்டும் என்றும் கூறுகின்றார். இதேவேளை தமிழகத்தில் இருந்து வெளியாகி இருக்கின்ற தினத்தந்தியிலே இன்று பட்ஜெட் கூட்டத்தொடர் தொடங்குகின்றது. நாடாளுமன்றத்தை சுமூகமாக நடத்த அனைத்து பிரச்சனைகளையும் விவாதிக்க தயார் என்று தலையங்கமிடப்பட்டிருக்கின்றது. எதிர்க்கட்சிகளுக்கு மத்திய அரசு உறுதி. மத்திய அரசு நீண்ட காலம் நீடிக்காது என்று மம்தா பானர்ஜி ஆக்ரோஷமாக பேசியிருக்கின்றார். இலங்கை நோக்கி சென்ற சரக்கு கப்பலில் தீ பிடித்து அந்த தீ காட்டுக்குள் வந்தது என்று இன்னொரு செய்தி கூறுகின்றது. இப்பொழுது எங்கும் உல்லாச பயணிகள் அலைமோதுகின்றார்கள். தமிழகத்தில் குற்றாலத்தில் உல்லாச பயணிகள் அலைமோதினார்கள் என்று செய்தி ஒன்று தெரிவிக்கின்றது. இது தினத்தந்தியினுடைய செய்தியாக இருக்கின்றது. இன்று வீதியில் நடந்து வருகின்ற பொழுது பத்திரிகைகள் விற்பனை செய்கின்ற கடை ஒன்றில் இளைஞர் ஒருவர் நின்று கொண்டிருந்தார். அவரிடம் விசாரித்து பார்த்தேன், எப்படி இன்றைய வர்த்தகம் போகின்றது என்று. வர்த்தகத்தை உயர்த்த முடியுமா என்றால் நிச்சயமாக முடியாது. இது இப்படியே தான் போகும். ஆனால் இது குறைவடைந்து தான் செல்லுகின்றது. இந்த ஆண்டு தை மாதத்திலிருந்து இதுவரையான காலப்பகுதியில் பத்திரிகை விற்பனை எண்ணிக்கை ஒவ்வொரு மாதமும் குறைவடைந்து செல்வதாகவும் வாசிப்போருடைய தொகையில் ஏற்படுகின்ற வீழ்ச்சியும் பத்திரிகைகளுடைய உள்ளடக்கங்கள் மாற்றப்பட வேண்டிய தேவையும் இருக்கின்றது என்று அவர் குறிப்பிட்டார். இது டியூப் தமிழினுடைய உலக செய்திகளுக்காக, காலை யாழ்ப்பாணம் செய்திகளுக்காகவும் யாழ்ப்பாணத்திலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.